அனைவருக்கும் கணித வணக்கம். இப்போ பார்க்க போகிறது ஏழாம் வகுப்புக்குரிய கணக்கு, மூன்றாம் பருவம், பயிற்சி 5இல் 1ல் முதல் கணக்கை பார்க்க போகிறோம். கோடிட்ட இடங்களை நிரப்பவும். அதில் முதல் கணக்கு, முதல் 10 ஏழு எண்களின் சராசரி டேஷ் அப்படின்னு கொடுத்துருக்காங்க. முதல் 10 ஏழு எண்கள், ஏழு எண்கள்னாவே எதுலேருந்து ஆரம்பிக்கும்? 1. 10 ஏழு எண்கள். அப்போ 1 + 2 + 3 + 4 + 5 + 6 + 7 + 8 + 9. எத்தனை இருக்கு பாருங்க. 3, 5, 6, 7, 8, 9 போட்டுட்டோம். அப்போ 10. அப்போ 10 ஏழு எண்கள்னா 1ல் தொடங்கி 10 வரைக்கும் எழுதிடணும். டிவைடட் பை 10. இப்போ இதை கூட்டினோம்னா 6, 9, 13, 18, 24, 24, 29, எவ்வளோ வருது? 55 வருது. 55 டிவைடட் பை 10 ஈக்குவல் டு 55ஐ 10ஆல் வகுத்தோம்னா வரக்கூடிய விடை 5.5. அப்போ இந்த கணக்குக்குரிய விடை வந்து என்ன கிடைச்சிருக்கு? 5.5. முதல் 10 ஏழு எண்களின் சராசரி 5.5. புரிஞ்சுங்களா?